ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாதாம் பிசின் பாயசம் தான் பண்ண போகிறோம். பாதாம் பிசின் பாயசத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாதாம் பிசின் பாயசம் பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ஒரு 7 போல் பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். இப்போ மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஃபுல் நைட்டு ஊற வச்சிடலாம். இப்போது ஃபுல் நைட்டு ஊறி இருக்குது, இல்லை சூப்பராக ஊறி வந்திருக்கு. இந்த பாதாம் பிசினை ஒரு ஓரமாக வச்சிடலாம். அடுப்பில் கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடானதும் கொஞ்சமாக திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுடலாம். இப்போ திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பிருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். அதே நெய்யில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பும் நல்லா வறுத்தாச்சு. இதையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே நெய்யில் ஒரு 1/4 கப் அளவுக்கு சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்து அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷமாக சேமியாவை நல்லா வறுத்தாச்சு. சேமியாவை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்து கலந்து விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். சேமியா ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இப்போது சேமியா வெந்துட்டான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ சேமியா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது கூட பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1/2 லிட்டர் அளவு காய்க்காத பால் தான் சேர்த்துருக்குறேன். காய்ச்ச பால்னாலும் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பால் நல்லா கொதித்து வேகட்டும். பால் நல்லா கொதித்து வந்துட்டு இருக்கு.
இப்போ இது கூட ஒரு 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒயிட் சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ வாசத்துக்காக 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பால் சேமியா எல்லாம் நல்லா கொதித்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கெட்டியாகிருச்சு. இப்போ இது கூட பாதாம் பிசின் சேர்த்துக்கலாம். நான் ஊற வச்ச 1 கப் அளவுக்கு பாதாம் பிசினை சேர்த்துக்கிறேன். பாதாம் பிசின் சேர்த்து கலந்து விட்டுடலாம். பாதாம் பிசின் சேர்த்து கலந்தாச்சு. ஒரு நிமிஷம் வேக வச்சிடலாம். நல்லா சுவையான பாதாம் பிசின் பாயசம் ரெடி ஆயிருச்சு. இப்போ இது கூட கடைசியாக நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை சேர்த்து கலந்து விட்டுடலாம். பாயசத்தை ஆற வச்சு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பவுலில் பாயசத்தை ஊற்றிக்கலாம். வெயில் காலங்களில் இந்த மாதிரி பாதாம் பிசினை வச்சு பாயசம் செஞ்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு மேலே கொஞ்சமாக கட் பண்ண முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியான பாதாம் பிசின் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.